ஜெபிக்கிறவர்களுக்கு நல்லா புரிந்து கொள்ளுங்கள் முதல்ல உங்கள் வீட்டை திறக்கிற அனுபவம் உங்களுக்கு இருக்கணும் அதனுடைய பொருள் என்னென்னா வீட்டில் நீங்கள் ஜெபிக்கணும் உங்களுக்கு அறையை திறக்கிற அந்த அனுபவம் இருக்க வேண்டும் தனி ஜபம் தனி அறையை திறந்து ஜெபிக்கிற பொழுது தனி ஜபத்தை குறிக்கிறது நான் சமையல் செய்கிறப்பே ஜெபிக்கிறேன் ஐயா நான் பால் காசுகிறப்பே ஜெபிக்கிறேன் ஐயா நான் ஆஃபீஸ் போகிறப்பே ஜெபிச்சுன்னு ஐயா இதெல்லாம் சொல்லக்கூடாது தனியாக நேரத்தை ஒதுக்கி ஜெபிக்கணும் சத்தங்கத்தும் போட்டுறாதீங்க நல்லா இருக்காது சத்தமே இல்லாது நீங்க ஜபிக்க கற்றுக்கொள்ளுங்க ஆவில நிரம்புற அண்ணல்ல நிரம்புறேன்னு சொல்லி மத்தனுக்கு பிரச்சனை கொடுக்குற அளவுக்கு இடர்ல உண்டாக்குற ஜபமும் பண்ணாதீங்க நீ அப்படி சத்தமா ஜபிக்கணுமா அனாந்தரமான இடம் இருந்தால் அங்கு போய் ஜபித்து கத்தி ஜபம் வந்துட்டு வாங்க யாருக்கும் கேட்க அளவுக்கு வீட்டில் ட்ரபுள் பண்றாதீங்க எல்லாரையும் பக்கத்துல இருக்கவங்களுக்கும் பிரச்சனையாகிடும் எவனும் இப்போ யாருக்கும் எந்த கோ விசுவாசிகள் வீடு தர மாட்டேறான் வாடகைக்கு பராத்தில எஞ்சி கத்துதுங்கன்றான் சரி அவங்க வாசனை தெரியல அதெல்லாம் தெரியல அதெல்லாம் வேற பட் ஆனா இந்த அனுபவம் இருக்கிறத பொழுது தேவநீதி அதன் பிறகு அந்த வீட்டிலே அவர் மரிய வீட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த அனுபவம் வரல மாம்சத்தோடு மாம்சமாக வாழ்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த அனுபவம் வராது ஆவிக்குரிய விதத்திலே நீ வாழ்வதற்கு என்ன முயற்சி எடுத்தாய் எதை நோக்கி போகிறாய் கனம் பண்ணுகிற இடத்தை தேடி போகிறீர்களா திருசபைக்கு அல்லது பாரம்பரியத்தின் அடிப்படையில் போகிறீர்களா எனக்கு அவர்கள் கனம் பண்ணுவார்கள் துதி கன மகிமையெல்லாம் கற்றுருக்கேன் என்று தேவனுடைய ஆலயத்தில் காணப்பட வேண்டும் மாம்சத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற இடத்துக்கு போகிறீர்களா எனக்கு அவர் அவர் அவரிடத்துல நான் ஞானசூரன் இருப்பேன் எனக்கு அவர் கூட படித்தவர் அல்லது என் இனத்தான் என் பாஷைக்காரன் என் இனத்தான் என் ஜாதி என் மக்கள் என் மண் இப்படியெல்லாம் போயெல்லாம் ஞானசம் எடுத்தால் விலகின மாதிரி தான் எதுவுமே திறக்காது நமக்கு வாழ்க்கையே திறக்காது யோவான் சாணகன் நிலத்தில் போய் ஞானசாணன் எடுக்கிறது மிகப்பெரிய ஒரு தாழ்வியினுடைய காரியம் மக்களோடு மக்களாய் போய் எடுக்கிறார் இவருக்கென்று எந்த விதமான தனி ஒதுக்கீடும் எதிர்பார்க்கவில்லை எடுத்து எழும்பின் என்று செபிக்கிறார் வானம் திறக்கப்படுகிறது வானம் ஏற்றுக்கொள்ளுகிறது தேவ சமூகம் முனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எவ்வளோ காரியங்கள் ஆயத்தை தேவைப்படுது பாருங்க ஜெபத்திற்கு வானம் திறக்கப்பட்டுக்கிறது வானம் திறக்கப்பட்டுக்கிறது என கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய சின்னமே வானம் திறக்கப்பட வேண்டும் வானம் திறக்கப்பட வேண்டும் ஜெபிப்பதற்கு முன்பே கர்த்தர் தரிசனமாகிறார் ஆபிரகாமுக்கு என்ன அர்த்தம் அப்படி செஞ்ச அந்த மனசு பதினோராவது அதிகாரத்துலதே கர்த்தர் வா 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 என்று அழித்து கொண்டிருக்கிறான் வர முடியல பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் கர்த்தர் பார்த்து போன்னு சொல்கிறாரு அது அந்த சத்தத்தை கேட்டு புறப்பட்டு வருகிறான் ஏழு அதிகம் பன்னிரெண்டு ஏழில்